ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யாத்திராகமம் புஸ்தகத்திலே ஒன்பதாவது அதிகாரத்திலே நாலாவது வசனம். கர்த்தர் இஸ்ரவேலரின் மிருக ஜீவன்களுக்கும் எகிப்தியரின் மிருக ஜீவன்களுக்கும் வித்தியாசம் பண்ணுவார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, கர்த்தர் வித்தியாசத்தை காண்பிக்கிறவர். என்ன வித்தியாசத்தை காண்பிக்கிறவர்? வேதம் அதைத்தான் சொல்லுகிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் எகிப்து ஜனங்களுக்கும் கர்த்தர் வித்தியாசத்தை காண்பிக்கிறவராக இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் என்பது யார்? தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள், தேவனாலே பிரித்தெடுக்கப்பட்ட ஜனங்கள். அவர்களைத்தான் நாம் இஸ்ரவேலர் என்று சொல்லுகிறோம். தேவனை தேடுகிறவர்கள், கர்த்தராலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், அவர்களைத்தான் நாம் இஸ்ரவேலர் என்று சொல்லுகிறோம். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கு கர்த்தர் உங்களை இஸ்ரவேலராக தெரிந்து கொள்ள விரும்புகிறார். நீங்க இஸ்ரவேலராக இருக்கிற பொழுது கர்த்தர் உங்களுக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு வித்தியாசத்தை காண்பிப்பார். தேவனை தேடுகிறவனுக்கும் தேவனை தேடாதவனுக்கும் வித்தியாசத்தை கர்த்தர் காண்பிக்கிறவராக இருக்கிறார். இந்த பகுதியில் வாசிக்கிற பொழுது பாருங்க, கர்த்தர் எகிப்து தேசத்தின் மீது ஒரு வாதையை வரப்பண்ணுகிறார். அந்த பகுதியில் பார்வோனிடத்தில் கர்த்தர் சொன்னார், நீ என்னுடைய ஜனங்களை ஆராதனை செய்யும்படி அனுப்பிவிட வேண்டும். அப்படி அனுப்பாமல் அவர்களுக்கு தடை செய்வாய் என்று சொன்னார். அவர்களை நிறுத்துவாய் என்று சொன்னார். என்னுடைய கரம் எகிப்தியர் மேல் இறங்கி வரும் என்று சொன்னார். எகிப்தில் இருக்கக்கூடிய மிருக ஜீவன்களிலே குதிரைகள் மீதும் ஆடு மாடுகள் மீதும் ஒட்டகங்கள் மீதும் கழுதைகள் மீதும் கொள்ளை நோயாக இறங்கி வரும் என்று கர்த்தர் சொன்னார். அந்த இடத்திலே பாருங்க, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வித்தியாசத்தை உண்டு பண்ணுவாராம். ஆனால் எகிப்திலே இருக்கக்கூடிய எல்லா மிருக ஜீவன்களும் செத்து போகும் என்று கர்த்தர் சொன்னார். கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியாக அடுத்த நாள் அந்த தேசத்தில் நடந்த சம்பவம் அதுதான். கர்த்தர் எகிப்தின் மீது கொள்ளை நோயை அனுப்பினார். அதில் இருக்கக்கூடிய எல்லா மிருக ஜீவன்களும் மடிந்து போனது, மாண்டு போனது. ஆனால் இஸ்ரவேல் தேசத்திலே மாத்திரம் அந்த கொள்ளை நோய் வராதபடிக்கு கர்த்தர் பாதுகாத்து கொண்டார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இஸ்ரவேல் ஜனங்கள் வாசம் பண்ணின அந்த கோசோன் என்கிற தேசத்தை கர்த்தர் விசேஷப்படுத்தினாராம். அந்த இடத்தை கர்த்தர் பாதுகாத்து கொண்டார். இஸ்ரவேல் புத்திரர்களில் இருக்கக்கூடிய மிருக ஜீவன் ஒன்றும் மடிந்து போகாதபடிக்கு பாதுகாத்து கொண்டார். பார்வோன் பாருங்க, தன்னிடத்தில் இருக்கக்கூடிய ஊழியக்காரரை அழைத்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி விசாரித்தார். அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய மிருக ஜீவன்கள் ஒன்று கூட மடிந்து போகவில்லை என்பதை அவன் கேட்டு அறிந்து கொண்டானாம். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் இன்றைக்கும் நம்மோடு இருக்கிறார். நமக்கு பாதுகாப்பை தருகிறவராக இருக்கிறார். நம்மை வித்தியாசப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். அந்த இடத்திலே கர்த்தர் என்ன தெரியுமா சொன்னாரு? இதற்கு முன்பாக ஒரு வாதையை அனுப்பினார். பாருங்க, கர்த்தர் எகிப்தின் மீது பலவிதமான வண்டுகளை அனுப்பினாராம். எகிப்தில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளும் வண்டுகளினாலே நிரம்பி போனது. கர்த்தர் சொல்லும்போது சொன்னார், நான் எகிப்தியருக்கும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் வித்தியாசத்தை உண்டு பண்ணுவேன் என்று கர்த்தர் சொன்னார். அதற்காக நான் கோசேன் என்கிற நாட்டை விசேஷப்படுத்தி அந்த தேசத்திலே வண்டுகள் வராதபடிக்கு அதை பாதுகாப்பேன் என்று கர்த்தர் சொன்னார். கர்த்தர் சொன்ன வார்த்தையின்படியே ஒரு வண்டு கூட இஸ்ரவேல் தேசத்திலே காணப்படவில்லை. ஆனால் எகிப்து தேசம் எங்கும் வண்டுகளினாலே நிரம்பி இருந்தது. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கும் கூட கர்த்தர் உங்க வீட்டை பாதுகாக்கிற ஆண்டவர், உங்களுடைய எல்லைகளை பாதுகாக்கிற ஆண்டவர். துஷ்ட மிருகங்கள் வராதபடிக்கு, கொள்ளை நோய்கள் வராதபடிக்கு உங்கள் எல்லைகளை கர்த்தர் பாதுகாக்கிற ஆண்டவராக இருக்கிறார். கர்த்தர் உங்களை வித்தியாசப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். பாருங்க, மல்கியாவின் புஸ்தகத்திலே வாசிக்கிற பொழுது வேதம் எப்படி சொல்லுகிறது? நீங்கள் நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் எனக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை திரும்பவும் காண்பீர்கள் என்று ஆண்டவர் சொன்னார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதா. பாருங்க, கர்த்தர் வித்தியாசப்படுத்துகிறார். எதை வித்தியாசப்படுத்துகிறார்? வேதம் சொல்லுகிறது, நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. அந்த வித்தியாசத்தை கர்த்தர் காண்பிக்கிற ஆண்டவராக இருக்கிறார். எனக்கு ஊழியம் செய்கிறவனுக்கும் ஊழியம் செய்யாதவனுக்கும் இருக்கிற வித்தியாசத்தை காண்பீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாருங்க, ஊழியம் செய்கிறவர் யார்? கர்த்தருக்கென்று சொல்லி உண்மையுள்ள இருதயத்தோடு, உத்தம இருதயத்தோடு தேவனுக்கென்று பணி செய்கிறவர்களுக்கும் அப்படி உண்மையாய் பணி செய்யாதவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தையும் கர்த்தர் காண்பிக்கிற தேவனாக இருக்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, கர்த்தர் வித்தியாசப்படுத்துகிற ஆண்டவர். யாரை வித்தியாசப்படுத்துகிறார்? நீதிமான்களுடைய இருதயத்தை கர்த்தர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். துன்மார்க்கரின் வழிகளையும் கர்த்தர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். அதனால கர்த்தர் சொன்னார், நீதிமானுக்கும் துன்மார்க்கனையும் வித்தியாசப்படுத்துவேன். ஊழியம் செய்கிறவனையும் ஊழியம் செய்யாமல் ஊழியம் செய்கிறவனைப் போல நடிக்கிறவனையும் வித்தியாசப்படுத்துவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, ஏன் இந்த வித்தியாசத்தை காண்பிக்கிறார்? அதற்கு மேலே வசனம் சொல்லுகிறது, என்னுடைய சம்பத்தை நான் சேர்க்கும் நாளிலே கர்த்தர் தன்னுடைய ஊழியம் செய்கிற ஒரு குமாரனை கடாட்சிக்கிறது போல அவர்களை கடாட்சிப்பேன் என்று சொன்னாராம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, இன்றைக்கு கர்த்தர் நம்மை கடாட்சிக்கிறவர்.
ரட்சிக்கிறவர், மீட்டுக் கொள்கிறவர். அதுதான் வேதம் சொல்லுகிறது, என்னுடைய சம்பத்தை நான் சேர்க்கும் நாளிலே அவர் வருகையின் போது அவருக்கு பிரியமானவர்களை தம்முடைய சமூகத்திலே கூட்டி சேர்க்கிறவராக இருக்கிறார். அப்படி கூட்டி சேர்க்கிற பொழுது ஒரு வித்தியாசம் நிச்சயமாகவே நடக்கும். வேதம் சொல்கிறது போல நீதிமானுக்கும் துன்மார்க்கருக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை கர்த்தர் மெய்யாகவே விளங்க பண்ணுவார். அவருக்கு ஊழியம் செய்கிறவர்களுக்கும் ஊழியம் செய்யாமல் ஊழியம் செய்கிறவர்கள் போல காணப்படுகிறவர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசத்தை கர்த்தர் காண்பிப்பார். கர்த்தர் வெளிப்படுகிற நாளிலே அந்த உண்மை விளங்கும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உம்முடைய பிள்ளைகளை நீர் வித்தியாசப்படுத்துகிற ஆண்டவர், உம்முடைய ஜனங்களை நீர் பிரித்தெடுத்திருக்கிற உமக்கு நன்றி செலுத்துகிறாப்பா. இப்பொழுதும் நீங்க சொன்னது போல நீதிமானுக்கும் துன்மார்க்கருக்கும் உள்ள வித்தியாசத்தை காண்பிப்பேன் என்று சொன்னீர் அல்லவா. உம்முடைய வார்த்தையின்படியாக உம்முடைய வருகையின் போது ஆண்டவரே உம்முடைய ஜனங்களை கடாட்சிக்கும்படியாய், உம்முடைய பிள்ளைகளை கடாட்சிக்கும்படியாய், உம்முடைய ஊழியம் செய்கிறவர்களை கடாட்சிக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.